ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய்.
இமையா என்னாச்சு, டல்லா இருக்க? ஒன்னும் இல்ல நிபி. இமையா கால் வரலையோ? இல்ல நிபி. அதான் டல்லா இருக்கியா? அப்படிதான் இல்ல நிபி. அப்படியே ஃபோன் பார்த்துட்டு வர? என்ன மிஸ் பண்றியோ? தெரியல. தெரியலனா என்ன சொல்ல வர? எனக்கும் என்னன்னு தெரியல. அவரோட ஃப்ரெண்டு கால் பண்ண போறேன்னு சொன்னியே, பேசுனியா? ம் பேசல. என்ன சொன்னாரு? எப்போ வராரா? இல்ல நிபி, இனி அவர் வரமாட்டாரா? வரமாட்டார்னா ஏன்? தெரியல நிபி, எனக்கு என்னமோ ஒரு மாதிரி இருக்கு. அவர் வரமாட்டாருன்னு சொன்னதுலேருந்து நைட்லாம் தூக்கமே வரல. ஏன் அவர் வரமாட்டாருன்னு அதே ஞாபகமாகவே இருந்தது. இமையா என்ன லவ் பண்றியா? நீ இப்படி ஃபீல் பண்றதை பார்த்தா எனக்கு என்னமோ நீ லவ் பண்றியான்னு தோணுது. தெரியல நிபி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவரு திடீர்னு கால் பண்ணி நான் அங்கதான் இருக்குன்னு சொல்ல மாட்டாரான்னு தோணுது. என்ன இமையா சொல்ற? நீ யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டியே, இவர் மட்டும் எப்படி? நீ இந்த அளவுக்கு கஷ்டப்படுறனா அவர் உன் ஆள் மனசுல இருக்காரு. ஆனா யாருன்னு தெரியாம நீ எப்படி? எனக்கும் புரியல என்னன்னு, இதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. இமையா நீ இப்படி இருக்கிறது சரியில்லை. அவருக்கு மேரேஜ் கூட ஆகியிருக்கலாம். நீ அவரை பார்த்தது கூட இல்லை, ஒன் டைம் தான் பேசியிருக்க. அதுக்குள்ள எப்படி? இதெல்லாம் விட்டுட்டு எப்பயும் போல இரு. எனக்கு அவர் மேல இருக்கிறது ஒரு மரியாதை தான், மித்தபடி வேற எதுவும் இல்லை. ஓகே, அதுக்கு எதுக்கு நீ இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணணும்? அவர் வர்றேன்னு சொன்னா நீ ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற? எது இல்லாம தான் இப்படி கவலைப்படுறியோ? எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. நான் ஏன் இப்படி அவரே நினைச்சிட்டு இருக்கணும்னு தெரியல. எனக்கு என்னமோ அவரை பார்க்கணும் போலவே இருக்கு. என்னன்னு தெரியல. அவர் அன்னைக்கே மொபைல் வாங்கியிருந்தாருன்னா நான் இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணியிருக்க மாட்டேன். இங்க பாரு இமையா, நீ யோசிக்காம எந்த முடிவும் எடுக்காத. ஏன் சொல்றேன்னா கடைசியில காயப்படுறது நீயா தான் இருக்கும். வாழ்க்கையில எதுவும் நம்ம நினைக்கிற மாதிரி நடக்காது. இப்பவே அதுல இருந்து வெளியே வந்துடு. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்புறம் உன்னால அதை ஏத்துக்க முடியாது. புரியுதா?
ஓய் சித்திரும்பு.
ஐயோ, நான் எதுவும் பார்க்கல. ஏய் ஜிவி, என்ன சொல்ற? ஆ, நான் எதுவும் பார்க்கல, தெரியாம டவல்.
ஏ சித்திரும்பு, என் மானத்தை வாங்கிடும் போலயே.
என்ன டவலா? டவல் வேணுமா? இல்ல, டவல் தெரியாம கையில வந்துருச்சு. டவல் கைக்கு வந்துருச்சா? ஏன் டவல் பறந்து வந்ததோ?
ஏ சித்திரும்பு, வாய மூடு.
இல்ல, நான் எதுவும் பார்க்கல. பார்க்கலையா? என்ன பார்க்கல? என்ன இப்ப சொல்ல வர?
சீ, என்னாச்சு?
இல்லண்ணா. நீ என்னடி உளறிக்கிட்டு இருக்க? இப்ப என்னதான் சொல்ல வர?
ஏ செம்பட்ட தள்ளு, ஜிக்கு என்னாச்சுன்னு கேக்குறேன்.
ஏய், எனக்கு வாய் இல்லையா? நீ மூடு, ஓர சீன் கட்டாத.
நீ வாய மூடு, என்ன பண்ற?
ம் ம்
போதுமா, நீ எதுவும் பார்க்கல, இப்ப அது யாரும் கேட்கல, எதுவும் பேசாத, புரியுதா? வாங்கிட்டு தான் சொல்றேன், இங்க பாரு, என்ன பாருன்னு சொன்னேன், நீ எதுவும் பேசாத, வாய மூடு.
ம்ஹும்.
சாரி, என்னாலதான்.
நானும் சாரி கேட்டுக்கிறேன்.
ம், பார்த்து போயிட்டு வாங்க.
இருங்க, என்னாச்சு உங்களுக்கு?
என்னடி உனக்கு? நீ தள்ளு. டி அரலூசு, என்ன எதுக்கு தள்ளுற?
டேய் பண்ணி, நீ தான் தலை சொன்ன, அதான்.
உன்ன ஏ இங்க பாரு, எங்க அண்ணன் இருக்கான், வாய மூடு, அவன் ரொம்ப கோவக்காரன்.
நீ முதல்ல வாய மூடு குரங்கு. யாருன்னா எனக்கு என்ன?
அவன் என்னடா பேசிட்டு இருக்க மாட்டான், சப்புன்னு அரைஞ்சிடுவான், பாத்துக்கோ.
என்ன
ஆமா, நம்ம அப்புறம் வச்சுக்கலாம்.
என்ன வச்சுக்க போறியா? மூஞ்சி பஞ்சர் ஆகிடும்.
உனக்கு இருந்தாலும் இவ்வளவு ஆசை இருக்க கூடாது.
டேய் பண்ணி, என்னடா? ஆ,
லூசு, நீ தாண்டி வச்சுக்க போறேன்னு கேட்ட, அதான்
உன் பேச்சு எதுவும் சரியில்லை, பாத்துக்கோ.
சரின்னா ஓரமா உட்காந்து திருத்து. பே
என்னடா என்ன மூஞ்சி முகத்தை பேத்துடுவேன்.
சீ பே, உன்கிட்ட மனுஷன் பேசுவானா?
ஆமா, ஏன்னா இப்ப என்கிட்ட பேசுறது பேர் தெரியாத ஒரு ஜந்து.
ஏன் உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமாண்டா, உன்னை எப்ப பார்த்தாலும் அப்பத்துல இருந்து எனக்கு நேரம் சரியாடா எருமை.
நீயே ஒரு குட்டி சத்தம், நீ என்ன சொல்றியோ?
நீ தானே சூனி பொம்மை, தேங்காய் நேரம் மாட்டேன். என் பேச்சுக்கு வந்த உன்னை என்ன பண்ணணும்னு தெரியாது.
என்ன பண்ணுவ? எனக்கு ஆசை பாரு, நீ தான் தேவையில்லாம என் பேச்சுக்கு வர. கனவுல வேற என்னை ஈர்த்துட்டு போற. நீ நினைக்கிறதுல எதுவும் நடக்காது. அந்த கனவு இதோட குழி தோண்டி போச்சுடு.
ஆமாண்டா, புதைக்க தான் போறேன் உன்னை. ஆமா, இவன் பெரிய மன்மத, நாங்க இவனை நினைச்சிட்டு இருக்க. இந்த உலகத்திலே எனக்கு பிடிக்காத ஒரு ஆள்னா அது நீ தான்டா. இனிமேல் நீ யாரோ நான் யாரோ.
பைத்தியமே, இப்பயும் அப்படிதான் இருக்கும். பே.
நீ எப்பயும் அப்படி தாண்டா குரங்கு. இனிமேல் என்கிட்ட பேசுறவரை வச்சுக்கிட்ட அவ்வளவுதான்.
ஆமா, எனக்கு ஆசை பாரு, இவகிட்ட வந்து பேசணும்னு. போமா வேலையை பார்த்துட்டு.
உன்னை பார்த்த பிறகுதான் என் சோதனை காலம். நீ மீண்டும் தோன்றியதால் என் வாழ்வில் திரும்பவும் சோகம்.
என் வீட்டு பக்கம் வந்து விடாதே, நாய்கள் வச்சிருக்கேன். உன் பேரை வச்சுத்தானே தினமும் அதட்டி கூப்பிடுவேன்.
ஏய் பேய்கள் என்ற புரளியை ஒன்ன பார்த்துதான் நம்பியிருக்க. குட்டிச்சாத்தான் பிசாசு மறு உருவம் நீதானே என்றிருக்க.
என்னால அவ கண்ணை பார்க்க முடியல. எனக்கு குற்ற உணர்ச்சியா இருக்கு. எனக்கே தெரியும் நான் யாருன்னு. இனிமேல் அவளை பார்க்கவும் கூடாது, பேசவும் கூடாது. என்னால அவளை பார்த்து கூட பேச முடியல. கில்ட்டியா ஃபீல் பண்றேன்.
அஜய் அண்ணா.
ம் சொல்லுங்க.
கோவமா? உண்மையிலுமே நான் தெரியாம தான் பேசிட்டேன், சாரி.
ஓகே, நீங்க கிளம்புங்க, டைம் ஆகுதுல்ல, வீட்டில் தேடுவாங்க.
ஏன் அந்த சைடு பார்த்து பேசுறீங்க? என்ன பார்த்து பேச மாட்டீங்களா? என் மேல கோவமா?
இல்லை, எனக்கு ஒர்க் இருக்கு. Okay bye, take care.
இருங்க, ரியலி சாரி, நான் தெரியாம தான் அப்படி பண்ணிட்டேன்.
டேய் என்னடா உனக்கு பிரச்சனை?
எனக்கா மச்சான்? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லடா.
ஆமாண்டா, உனக்கு எதுக்கு பிரச்சனை வரப்போகுது? நீயே ஒரு பெரிய பிரச்சனையே, உன்னாலதான்டா எனக்கு பிரச்சனை.
அப்படியே மச்சான்?
என்ன நொப்படியா பைக்ல வந்து என்ன பஸ்ல ஏத்துட்டு வந்துட்டு பேச்ச பேசுற?
டேய் மச்சான், பைக்கில் போறதோட பஸ்ல போனாதானே நல்லா இருக்கும்.
உனக்கு நல்லா இருக்கும்டா, ஆனா எனக்கு நல்லா இல்ல.
இருக்கட்டும் மச்சான்,
டேய் ஏன்டா அப்படி என்ன படுத்து எடுக்கிற? எங்க அம்மா என்ன தொடப்பட்ட பிய்ய பிய்ய அடிக்க போறாங்க.
பரவாயில்லடா.
பல்ல கட்டாதடா, உன்னாலதான் அடி வாங்குற. வாரத்துல அஞ்சு நாள் பைக் ரிப்பேர்னு சொன்ன என் நிலைமை அடி வாங்க முடியலடா.
அடிதானே மச்சான், எனக்காக அடி கூடமா வாங்க மாட்டேன் மச்சான். லவ் பண்ண இப்படிதான் பொய் சொல்லணும், அதான்டா லவ்வோட பவரே.
டேய் பண்ணி, உன் லவ்வுக்கு நீ பொய் சொல்லுடா, நான் எதுக்குடா பொய் சொல்லி அடி வாங்கணும்?
மச்சான் உனக்கு புரியல, லவ்ல இதெல்லாம் சகஜம்டா. எனக்காக உயிரே கொடுக்க போற, அடி வாங்க மாட்டேயே என்ன?
டேய் என்னடா சொல்ற? உன் லவ்வுக்கு நீ உயிரை விடலாம், சம்மந்தமே இல்லாம நான் எதுக்குடா உயிரை விடணும்?
என்ன நீ என் உயிர் நண்பன்டா. இன்னும் உனக்கு புரியல மச்சான், காலங்காலமா நண்பன் உயிர் கொடுத்தானே காதல் வளருது. இதானங்க நியாயம், இதானே தர்மம்.
ஏன்டா டேய் நீ ஒரு ஃப்ரெண்டாடா? இவன் மட்டும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டியோட சந்தோஷமா இருப்பானா? இவன் கூட சேர்ந்த போதுக்கு நான் உயிரை விடணுமா? என்னடா இது பித்தலாட்டமா இருக்கு? ஆ
ம் எதனா சொன்ன மச்சான்?
டேய் உன்னை கொல்ல போறேன். இங்க ஒரு மனுஷன் மூச்சடிக்க கத்தி பேசிட்டு வரேன், உனக்கு கேட்கல.
ம் கேக்கலடா. எனக்கு நிபிதா மூச்சு விடுற சத்தம் மட்டும்தான் கேக்குது.
என்னென்ன சொல்ற பாருங்க. இங்க ஒருத்தன் கழுத மாதிரி கத்திட்டு வரேன், அது அவன் காதுல விழலையா? அந்த போல எங்கே இருக்கு, அது மூச்சு விடுற சத்தம் உனக்கு கேக்குதான். லவ் பண்ணா இப்படிதான் கிறுக்கா இருப்பானுங்களோ? இல்ல நம்மளும் கிறுக்காக்க பாக்குறானுங்களா? அடே எருமை.
ம் சொல்லுங்க.
சொல்லுங்களா. ஏய் கனவுக்குள்ள போயிட்டானா?
நிபிதா, என்ன ஒரு அமைதி.
என்ன ஒரு அமைதியான பொண்ணு.
டேய், அதை பார்த்து ஏமாறாத. கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் அப்படிதான் தெரியும். ஆஃப்டர் மேரேஜ் சோழி முடிஞ்சிடும், பாத்துக்கோ.
ம், பரவாயில்ல.
சினுங்கிறானே, விட்டா மடியில உட்காந்துக்குவான் போல. வாடா.
ஏய் ஒட்டடை குச்சி, கிட்டத்தட்ட நீ ஏத்துட்டு வந்த?
அங்க பாரு, ஒரு பாட்டி உட்காந்துருக்காங்க.
அதுக்கு என்னடா?
அதுக்கு என்னவா, நீ ஏற்கனவே நிபித்தான் நினைச்சு தாத்தா கிட்ட ரொமான்ஸ் பண்ண.
தாத்தா கிட்ட ரொமான்ஸ் பண்ணனா? டேய் தப்பா பேசாதடா.
அதெல்லாம் தெரியாது. தாத்தா தலையில பூ வச்சிடல, அது ரொமான்ஸ் தான். நீ பாட்டுக்கு நிபித்தான் நினைச்சு.
என்னடா சொல்ல வர? நான் அந்த அளவுக்கு மோசமானவனா?
இல்ல மச்சான், நீ நல்லவன் தான். அந்த காத்துல இருக்கே அதான் மக்கர் பண்ணுது. நிபித்தான் நினைச்சு பாட்டி சைட் அடிச்சா என்ன பண்றது? அப்புறம் பாட்டி என்ன குறு குருன்னு பாத்துட்டு வரணும்னு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துரும். அதான் தள்ளி வந்துட்டோம்.
போடா, நான் பாட்டுக்கு என் தேவதையை பார்த்துட்டு வந்தேன், இப்படி கெடுத்துட்டியே.
நீ தேவதைனா பாரு, இல்ல தேவங்கன்னா பாரு, அது இங்க இருந்தே பாரு. இவனால என்னதான் பண்றதுனே தெரியல. காதல் பித்து தலைக்கீழ சுத்திட்டு இருக்கான். இவன் கூட கொண்ட பாத்துக்க எனக்கு செருப்படி கன்ஃபார்மா? இவ்வளவுக்கு என்ன சார்ஜரா யூஸ் பண்றானே.
மென் பஞ்சு மேகங்கள் உன் பிஞ்சு பாதங்கள் மண் தொட்டதால் இன்று செவ்வானம் போலாச்சு. விண் சொர்க்கமே பொய் பொய் என் சொர்க்கம் நீ பெண்ணே. விண் சொர்க்கமே பொய் பொய் என் சொர்க்கம் நீ பெண்ணே. சூடிய பூச்சரம் வானவில் தானோ ஓ வசந்த ராஜா, தேன் சுமந்த ரோஜா உந்தே.
சில்லுன்னு காத்து, என்ன என் மொபைலை கையில வச்சுட்டு இருக்க? நான் கால் பண்ணுவேனா? நீ எவ்வளோ எதிர்பார்த்தாலும் நான் கால் பண்ண மாட்டேன். சில்லுன்னு காத்து, நான் இப்போ வந்ததே வாங்கிட்டு வந்து என் ஃபோன் எடுத்துட்டு போலாம் தான். நீ ஏன் என்ன நினைச்சு வருத்தப்படுற? நான் வரலன்னு சொன்னது உனக்கு என்ன கோவம் வருது? நீ என்ன பார்த்தா கோவப்படவில்ல, அதான் மாஸ்க் போட்டுக்கிட்டேன். இப்போ நான் உன்னை பார்க்கலாம்ல, நீ பேசுனதே தெரியுது என்ன ரொம்ப மிஸ் பண்றேன்னு. ஆனா எனக்கு புரியாம இல்லை, இப்போ நான் தான் ஃபோனுக்கு சொந்தக்காரன்னு சொன்னா நீ எப்படி நினைப்பேன்னு தெரியல. அதுக்கு நான் உனக்கு தெரியாதவனாவே இருந்துட்டு போகலாம். அதான் உனக்கே தெரியாம என் ஃபோன் எடுத்துட்டு போனா வந்தேன். அப்புறம் எல்லாம் மறந்துடுவல்ல. மொபைல் வாங்கிட்டே இருக்கிறதால தானே என் ஞாபகமாவே இருக்கு. நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிற. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சாரி.
டேய் இங்க பாருடா.
என்ன வினோ?
இவ்வளோ நேரம் நல்லா தானே வந்த, என்ன திடீர்னு மாஸ்க்கு?
அது வந்து மச்சான் எனக்கு கோல்டுடா, அதான்.
அப்படியா? நல்லா தானே இருக்க?
இல்லடா, ஆஷ்! எனக்கு சளி பிடிச்சிட்டு இருக்குடா. அதான் உனக்கு ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? உனக்கு ஒண்ணு என்னால தாங்கிக்க முடியாது மச்சான், அதான் மாஸ்க் போட்டுக்கிட்டேன்.
எனக்கு ஒண்ணு உன்னால தாங்க முடியாது, நம்பிட்டேன். நம்பிக்கை அதானே எல்லாம். மண்ணாங்கட்டி ஒரு மார்க்கமா தான் தெரியற. எங்க கூட்டிட்டு வந்திருக்க? இப்ப எங்க போறோம்?
பஸ்ல போறோம், அப்புறம் ரிட்டர்ன் பஸ்ல வருவோம்.
பஸ்லயே போறோம், பஸ்லயே வரோம், ஓகே. எங்க இறங்க மாட்டோமா?
ம், எதுக்கு இறங்கணும்?
அப்படின்னா
இல்ல அப்படிதான்.
என்னடா உனக்கு அப்பப்போ லூசு பிடிச்சிடுமோ? டேய் இதுக்கு தான் அவசரம் என்ன கூட்டிட்டு வந்தியோ?
ஆமா, பஸ் மிஸ் ஆயிடுச்சுன்னா?
பஸ் மிஸ் பண்ணிடுவோன்னு கூட்டிட்டு வந்தியா? டேய் நான் எந்த நிலைமையில இருக்குன்னு உனக்கு தெரியுதா இல்லையா?
உனக்கு என்ன மச்சான், மாப்பிள்ளை மாதிரி ஜம்முன்னு இருக்கியே.
விட்டு பெத்தாத. ஏன் உனக்கு அந்த பஸ் விட்டா வேற பஸ்ஸே இல்லையோ?
ம் இருக்கே, ஆனா எனக்கு இந்த பஸ் தான் பிடிக்கும்.
ஆமா, கார் இருக்கும்போது எதுக்கு பஸ்ல வரும்?
அதுவா மச்சான், நான் ஈவினிங் வியூ பார்த்ததே இல்லடா, அதான் பஸ்ல பாத்துக்கிட்டே சில்லுன்னு காத்து வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
ஏன்டா நீ சொல்றது எதுனா உன்னை நம்புற மாதிரி இருக்கா? ஏன் நித்தில என்ன கேன பையன் எழுதியிருக்கோ?
சே சே, அது எப்ப என் வாயில சொல்லுவேன்?
டேய் நீயே சரியில்லை, உன் பேச்சும் சரியில்லை. அப்படி வருத்தம் தான் நீ மட்டும் வர வேண்டியது தானே? என்ன ஏன்டா சொல்ல சொல்ல கேட்காம இப்படி வந்து நிறுத்திருக்க? நான் பாட்டுக்குன்னு காத்து வாங்கிட்டு இருந்தேன்.
மச்சான் அதான் காத்து அடிக்குது இல்ல, உனக்கு எவ்வளவு காத்து வேணுமோ அவ்வளவு காத்து பிடிச்சு வச்சுக்கோ.
என்ன காத்து பிடிச்சு வச்சுக்குவா? என்னடா பேசுற?
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
எனக்கு என்னமோ நீ வேற எதுக்கோ பிளான் பண்றியான்னு தோணுது. டேய் பஸ்ல என்ன இருக்கான்? யார பக்கம் வந்த?
சே சே அப்படி இல்ல மச்சான், எனக்கு உன் கூட பஸ்ல போகணும் ரொம்ப நாள் ஆசைடா. அதான் சில்லுன்னு காத்து, ஜன்னல் ஓர சீட்டு, இனிமையான ஒரு பாட்டு.
ஏய் எருமை,
சில்லுன்னு காத்து.
ஆ என்ன என்னவா இமையா? நிபி, என்னை யாரோ கூப்பிட்ட மாதிரி இருந்தது, உனக்கு கேட்டதா? இல்லை இமையா, யாரும் கூப்பிடலையே. அப்படியா, ஓகே.
டேய் உனக்கு என்னமோ ஆச்சு, எதுக்கு இப்படி உளறிக்கிட்டு இருக்கா? நான் பாட்டுக்குன்னு சுகமா காத்து வாங்கிட்டு இருந்தேன். ஏன்டா ஏன்?
மச்சான் இங்க பக்கத்துல வையா.
எதுக்கு கூப்பிடுற? எதா இருந்தாலும் அங்கிருந்தே சொல்லு.
டேய் வாடா.
குட்டி பாப்பா, அக்கா மேல உட்காந்துக்கிறீங்களா? அம்மா நீங்க வந்து உட்காந்துக்கோங்க வாங்க. நிபி இரு, நான் எழுந்திருக்கிறேன், நீ உட்காரு. வேண்டாம் மியா, நீ உட்காரு, நான் எழுந்துக்கிறேன்.
வேண்டாம்மா, நீங்கள் ரெண்டு பேருமே உட்காருங்க, நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இறங்கிடுவேன்.
வந்து உட்காருங்க பாட்டி, குழந்தை வச்சிருக்கீங்கல்ல.
ம் சரிம்மா.
நிபி ஃபோன் பத்திரமா வச்சுக்கோ. ம் கொடு.
ஏன் பிறந்தேன் என்று நான் இருந்தேன், உன்னை பார்த்தவுடன் உண்மை நான் அறிந்தேன். என் உயிரில் நீ பாதி என்று உன் கண்மணியில் நான் கண்டு கொண்டேன். எத்தனை பெண்களை கடந்திருப்பேன், இப்படி என் மனம் துடித்ததில்லை.
இம்மையா, உனக்கு எதுவும் அடிபடல?
இமைகள் இரண்டையும் திருடிக் கொண்டு உறங்கச் சொல்வது நியாயமில்லை.
இம்மையா, இம்மையா, உனக்கு எதுவும் அடிபடல? பார்த்து நிக்கிறது தானே? இல்லை நிபி, அடிபடல.
நீ வருவாயோ இல்லை மறைவாயோ, ஏ ஏ ஏ ஏ
சடன் பிரேக் அடிச்சதும் நான் கம்பி ஏதோ பிடிக்கலையா, அதான். ஓகே, நீ வந்து உட்கார் வா. இல்லை நிபி, இருக்கட்டும்.
யார் அதை இமையா பிடிச்சிட்டு இருந்தது?
ஏ தன்னை தருவாயோ இல்லை
இமையா என்னாச்சு, ஓகேவா?
ஒன்றும் இல்லை சீனியர், ஓகே தான்.
கரைவாயோ.
நான் தான் கம்பி பிடிக்கல, சடன் பிரேக் அடிச்சதும் விழுந்துட்டேன்.
உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே, என் நினைவு தெரிந்து நான் இது போல இல்லையே.
ம் ஓகே மியா. டேய் என்னடா வேலை பார்க்குற? உன் நெத்தில அந்த குங்குமம் எப்படி அந்த பொண்ணு நெத்திக்கு போச்சு? டேய் ஏதோ தேவையில்லாத வேலை பண்றேன்னு நினைக்கிறேன். என்ன எதனா கோத்து விட்டுட்டு போயிட்டு போற. டேய் மச்சான் வருண்.
டேய் டாக்டரே, என்ன அந்த பக்கம்?
சும்மா காத்து வாங்கலான்னு.
ஓஹோ, காத்து வாங்க வந்தியோ? என்ன வாங்கிட்டியா?
டேய் நீயும் மாடா.
இதை மறந்துட்டுமே. வினோ நிபிதாவை பார்த்துருப்பானா?